நான் வந்து கரூருக்கு ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக வந்தோம் எங்கள் கட்சியினுடைய முக்கியமான ஒரு நிர்வாகியுடைய எல்லா திருமண விழாவில் கலந்து கொள்வதற்காக கரூருக்கு வந்திருக்கேங்க அந்த வகையில் நேற்று திருமணம் நல்லபடியாக முடிந்தது நேத்தே நீங்கள் எல்லாரும் ப்ரெஸ் அங்கே இருந்தீங்க பட் ஓவர் சவுண்ட் அங்கிறதுனால தான் நான் தனியாக உங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னு சொன்னேன் கேளுங்க உங்கள் கேள்விகளை தீர்மானத்துக்கு ஆதரவு எந்த தீர்மானத்துக்கு ஆதரவு சொல்றேன் ம் பிறந்தநாள் இல்லை அவங்களுடைய பொதுக்குழுல கேப்டனுக்கு அவங்க வந்து அஞ்சலி செலுத்தினாங்க அது ஒரு அரசியல் நாகரிகங்க அரசியல் நாகரீகமே இருக்க சொல்லுங்க அரசியல் நாகரீகம் அது ஒருத்தருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றது நமக்காக இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றும் போது ஒரு நன்றி சொல்வது எல்லாமே வந்து அரசியல் நாகரீகம் அந்த வகையில தான் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம் முதல்வர் அவர்களுமே என்னுடைய நாள் அன்னைக்கு அவர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னாரு அவர் மட்டும் இல்ல அண்ணன் எடப்பாடியார் அதே மாதிரி அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய தலைவர்கள் எல்லாமே என்னுடைய பிறந்தநாளுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அவங்க பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்வதும் இந்த மாதிரி தீர்மானங்கள் நிறைவேற்றும் போது ஒரு நன்றி சொல்வதும் அரசியல் மாண்பு மரபு நாகரிகம் சரிங்க இல்ல தனித்து நிக்கிற முடியும் அப்படின்ற ஒரு பார்முலாவை உருவாக்குனதே கேப்டன் தான் தேசிய முற்பகு திராவிட கழகம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்னு இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார் இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம் தான் பதில் சொல்லுங்க இல்லை இப்பயே நிறைய கூட்டணி இருக்குங்க ஓட் ஸ்பிரிட்டு தாங்க அதிகமாகும் நிக்கிறது ஒன்றும் பெரிய குதிரை கொம்பு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் முதல் தேர்தலையே பார்த்தவங்க தான் நாங்க ஆனா வெறுமனே போட்டியிடுவது மட்டும் இலக்கு இல்லை வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி தேமுதிக மிகப்பெரிய ஒரு பலத்தோடு அசெம்பிளிக்கு போகணும் அதுதான் எங்களுடைய எண்ணம் அப்படி கிடையாது வர வர குறையுது நீங்க வேணா சொல்லலாம் அப்ப நாங்க முப்பத்தி நாலு தொகுதியில நின்ன பர்சன்டேஜ இப்ப நீங்க சொல்றீங்க எயிட் பாயிண்ட் த்ரீ த்ரீ பாயிண்ட் த்ரீ த்ரீ வாங்குனது நாங்க வந்து அனைத்து இப்போ அனைத்துலயும் நம்ம அசம்பிளிக்கு நின்னோம் பார்ட்டி தொகுதியிலயும் பாராளுமன்றத்துல நின்றோம் அந்த பர்சன்டேஜ இப்ப நாங்க நிக்கிற தொகுதியோட நீங்க கம்பேர் பண்றீங்க முதல்ல கம்பாரிசனே ராங் புரியுதுங்களா நாற்பது தொகுதியில நின்னதையும் நான்கு தொகுதியில நிக்கிறதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நின்னதையும் அதுக்கு அடுத்து நிக்கிறதையும் கம்பேர் பண்றீங்க நாங்க தொகுதியை மட்டுமே வச்சு நீங்க சொல்றீங்க எங்களுடைய வாக்குகள் மற்ற தொகுதிகளில் கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செல்லுதே ஏன் அது கணக்குல எடுக்க மாட்டேங்கிறீங்க சோ அது வந்து கம்பாரிசன் இட்ஸ் வெரி வெரி ராங் அப்படி கிடையாது எங்களுடைய பேங்க் அப்படிதான் இருக்கு இன்னும் நீங்க இலைக்கழகங்கள் வரைக்கும் போய் பாருங்க எல்லா தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டிகளை போட்டு ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சரி நிகராக நிக்கின்ற ஒரே கட்சியாக இன்னைக்கு தேமுதிக இருக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது ஃபார்ம் ஃபில் பண்ணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஒரு மீட்டிங் தலைமை கழகத்துல இருக்குங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மண்டல பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து மிகப்பெரிய

இல்லையா அதை சொல்றேன் அரசியல் என்றாலே அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ முன்னெல்லாம் கேப்டன் மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க கரெக்ட் இதான் முடிவுனா முடிவு இல்லைன்னா இல்ல அப்படி இருந்தது அம்மையார் ஜெயலலிதாவும் இருக்குன்னா இருக்கு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க சோ அந்த மாதிரி இருந்ததுதான் இப்ப அரசியல் ஆதாயம் அப்படிங்கிறது வந்து தேர்தலை தான் வந்து இன்னைக்கு கட்சிகளும் சரி அரசியலும் நகருதுங்க அதனாலதான் நான் அன்னைக்கு என் ப்ரெஸ் மீட்ல சொன்னேன் எங்களுடைய நகர்வும் இனிமேல தேர்தலை நோக்கி அரசியல் கண்ணோட்டத்தில் தான் இருக்கும் அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு பதிவு வச்சிருக்கேன் அவங்க வந்து எங்களுக்கு வந்து அஞ்சு எம்பி உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான் எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான் அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்துல அன்னைக்கு நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோன்னு நான் சொன்னேன் அப்போ தான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்போ எலெக்ஷன் டைம்மா இப்போ சொல்ல வேணாம் பின்னாடி சொல்லுவனர் ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணும் அன்னைக்கு சொல்லலை அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா ஆறான் எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம் அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே மரபு கிடையாது என்னுடைய வார்த்தை தான் அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார் சோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம் பட் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொறுத்திருந்து அதுல இல்ல எல்லாருமே நினைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுப்பாங்கன்னு தான் எல்லாருமே நினைச்சது நாங்க பேசினதாதான் ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார் புரியுதுங்களா பொறுமையா இருப்போம் கடலூர்ல வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும் அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கு இல்லையா இது காம்பிரமைஸ் ஆகுறது என்ன அவங்க எழுதி கொடுத்ததை நாங்க சொன்னோம் சரிங்களா அது இருபத்தஞ்சா இருபத்தாறா அது அஞ்சுக்கு பதில் இருபத்தி அறிவிச்சிருக்காரு அவ்வளவுதான் அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார் ஆமாங்க அப்படி வந்தா நல்லதுதாங்க கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லது தாங்க ஒண்ணும் கிடையாது மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம் தப்பே தவறு செய்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு சாத்தியம் இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அதனாலதான் சொல்றேன் எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது டைம் இருக்கு யோசிச்சு நம்ம சொல்றேன் சரிங்களா ஆமாங்க இப்ப நான் எந்த மாவட்டத்துல இருக்கேன் கரூர் மாவட்டத்துல இருக்கேங்க சரி நம்ம எப்ப பாரு கூட்டணி பத்தி அரசியல் பத்தியே தான் பேசி இருக்கிறோம் ஒரு பைவ் மினிட்ஸ் மக்களுக்காக பேசுவோம் ஏன்னா அதுதாங்க இன்னைக்கு மக்களுக்காக பேசணும் மக்களுக்கு நல்லது நடக்கணும் அதுதான் அதுதான் மெயின் அரசியல் பட் நம்ம தமிழ்நாடு எப்படி ஆயிடுச்சுன்னா வெறும் கூட்டணி அப்புறம் தேர்தல் இதை நோக்கியே போகுது அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் வந்தா அட்லீஸ்ட் மக்கள் கேள்வி நீங்க கொஞ்சம் கேட்கணும்னு நான் கேட்க சொல்றேன் இன்னைக்கு நான் கரூர்ல இருக்க மிக முக்கியமான ஒரு நாலு கருத்தை சொல்றேன் இங்க யார் அமைச்சரா இருந்தார் மிஸ்டர் செந்தில் பாலாஜி உங்களுக்கு உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு வந்துங்க மணல் கொள்ளை மிக மிக மோசமாக நடக்கிற ஒரு மாவட்டமாக கரூர் மாவட்டம் இருக்குங்க இன்னைக்கும் பதினேழு டாரஸ் லாரிகள் குடிச்சு வச்சிருக்காங்க அப்போ இன்னைக்கு எதிர்காலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இப்போ மணல் இருக்கிற மணலை மொத்தம் கொடுத்த அளவை விட நீங்க அள்ளி அள்ளி விற்பனை செய்து கொண்டே இருந்தால் வருங்கால தமிழ்நாட்டுக்கு வருங்கால சன்னதிக்கு என்ன மக்களுக்கு இந்த அரசுகள் விட்டு செல்றாங்கன்ற கேள்வி ஒரு மிகப்பெரிய கேள்வி அதே மாதிரி டாஸ்மாக் பத்தி நீங்க கேட்டீங்க நீங்க ராத்திரி ஆனாலும் பகலானாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் விற்பனை மிக மிக மோசமாக இங்க கரூர் மாவட்டத்தில் நடப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கு அதே மாதிரி பழைய பஸ் ஸ்டாண்டு புதிய பஸ் ஸ்டாண்டுன்னு மாத்தி ஒரு மிகப்பெரிய குழப்பம் நிலவுகிறது எனவே மக்கள் யாருக்கும் இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட்ல திருப்தி கிடையாதுங்க பழைய இடத்திலேயே பழைய பஸ் ஸ்டாண்டை விரிவாக்கம் பண்ணி மக்கள் பயண பாட்டுக்கு கொண்டு வந்தா இந்த கரூர் மாவட்டத்துக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கும் நிச்சயமாக அது நல்லது செய்யும் என்பதுல மாற்று கருத்து கிடையாதுங்க அதே மாதிரி மதுபான கடைகள் இங்க பார்த்தோம்னா தங்கு தடை இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது அரசு தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் கரூர் மாவட்டத்துல தங்கு தடையின்றி விற்பனை நடப்பதாகவும் ஒரு செய்தி அதனால லாட்ரி வந்து அப்ப எப்படி விற்பனை நடக்குது டைம் தான் பண்றாங்க கவர்மெண்ட் பட் அது மீறி எப்படி மதுபானங்களை எல்லாமே இங்க ஒரு கேள்விக்குடியா இருக்கு அது மட்டும் இல்ல இங்க தோட்டத்துல தனியா வசிக்கின்ற முதியவர்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க யார் வர்றாங்க எதுக்கு கொலை செய்யறாங்க என்ற ஒரு எதுவுமே இல்லாம ஒரு நிலைமை சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு அப்ப முதியவர்களுக்கும் தனியாக தோட்டத்துல தங்குபவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது என்று மக்கள் கேள்வியை இந்த நேரத்துல நான் அரசாங்கத்துக்கிட்ட நான் கேட்கிறேன் உரிய பாதுகாப்பு கொடுத்து நிச்சயமாக மக்களை காக்க வேண்டியது இந்த அரசினுடைய கடமைங்க அதே மாதிரி இங்க கனிம வளக்கொள்ளையும் ஆஹ் மிக மோசமா இருக்கு அதுவும் உடனடியாக தடுக்கப்படணும் என்பதுல மாற்று கருத்து கிடையாதுங்க ஸோ இது எல்லாமே வந்து கரூர் மாவட்டத்தின் சார்பாக இந்த மக்கள் சார்பாக நான் வந்து உங்க பத்திரிகையாளர் முன்னாடி இந்த கேள்விகளை வைக்கிறேன் உடனடியாக தமிழக அரசும் முதல்வர் அவர்களும் நான் சொன்ன இந்த அத்தனையும் உடனடியாக சரி செய்து இன்னும் இருக்கின்ற ஆறு ஏழு மாசத்துல தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் ஓகே நன்றி நன்றி சந்தோஷ்